வணக்கம் நேயர்களே. இந்த வீடியோ மூலமாக தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து சில வேண்டுகோளை வைக்க ஆசைப்படுறேன். என்னென்னா, நடிகர் விஜய் அவர்களே, நீங்கள் வந்து இப்போ மதுரையில் உங்களோட கட்சியோட ரெண்டாவது கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்த போகிறீங்க. அந்த கூட்டத்தில் நீங்கள் வந்து உங்களை தேடி வர்ற உங்கள் ரசிகர்களுக்கு, உங்கள் தொண்டர்களுக்கு இந்த தடவையாவது குடிக்க தண்ணி வைங்க. வெறும் டேங்கை வைக்காதீங்க, டேங்கை ஃபுல் பண்ணி வைங்க. வர்ற மக்கள் வந்து அந்த தண்ணி பைப்பை திறந்து பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. அதுக்கப்புறம் வர்ற மக்களுக்கும் உங்கள் தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் பசிக்கும். அவங்களுக்கு வந்து சாப்பாடு ஏற்பாடு பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்க. இல்லைன்னா பிஸ்கட் பாக்கெட்டு இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் வந்து ரெடி பண்ணுங்க. எல்லாத்தையும் விட முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, இந்த முறையாவது அவங்களுக்கு தண்ணி பாட்டிலு, ஸ்நாக்ஸ், பிஸ்கட் இதெல்லாம் கையில் கொடுங்க. மனுஷங்களை மனுஷங்களாக மதிங்க. அவங்கள வந்து நாயை நடத்துகிற மாதிரி நடத்தாதீங்க. வீட்டில் வளர்க்குற நாய்க்கெல்லாம் பிஸ்கட்டை தூக்கி போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. தண்ணி பாட்டிலை தூக்கி போடாதீங்க. மனுஷங்களா மதித்து கையில் கொடுங்க. நடிகர் விஜய் அவர்களே, உங்களுக்கு இந்த வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி.